சாந்தபுரம் இந்த இறங்குதுறையில் தான் நிற்கிறோம். இரணைமடு சாந்தபுரம் இறங்குது தொழில்கள் பெருசாக போக இல்லை என்றால் மழை என்று சொல்லி சொல்கிறாங்க. இதான் வந்து இரணைமடு குளம். சரியான மழை இந்த நேரத்தில் இங்கே வந்து எடுக்க இல்லாமல் கிடக்கு ஒரு வீடியோவும். சரியான மழை பெய்து கொண்டு இருக்கு. அப்படி இருந்தும் வீடியோ எடுக்கிறேன். இதில் பாருங்கள், இதில் மீன் பிடிக்கிறாங்க. கீழே இறங்கி எடுக்க முடியாது. நிறைய தண்ணி ஓடுது. வேலையில் செய்கிறாங்க. அதுக்கு அடிக்கிற இரணைமடு நீர்ப்பாசன குளம். ஹாய், நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இரணைமடு குளத்துக்கு வந்து நிற்கிறேன். அதுக்கு ஏதாவது பாப்போமான்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் இங்கே சரியான மழை, நினைச்ச மாதிரி ஒன்றும் செய்யலை. ஓகே பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு அதை காணொலி ஊடாக தாரம். இப்போ தான் வந்து நிற்கிறோம். ஆனால் சரியான மழை பெய்து கொண்டிருக்கு. மழைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் காட்ட போகிறேன் இதான். வாங்க தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கேட்குறேன்டா, நீங்கள் கொண்டு விலை எடுக்க டைம் ஆச்சுதா இல்லை
இல்லை, ஓ, இது பட்டது நாங்கள் நேற்று கவனிக்கலை.
வேலைக்கே பட்டுட்டுதா? ஆஹா, என்ன வீ சொல்கிறீங்க? இது நாங்கள் மீடியா. ஆ வை இருங்க பாருண்ணா, இங்கால போய் எடுத்துட்டு பார், கதை கொண்டும் பார் இந்த போயிட்டு. அண்ணா இதை எடுக்கலாமா அண்ணா? வீடியோ எடுக்கலாமா? மீன் மீன் பாரு பாரு பாரு, நான் கவனிக்கிறேன். இது என்ன இறால் அண்ணா பேர்?
இதுக்கு வந்து சிங்கர் ஆள் இல்லை, சிங்கர் ஆள் மாதிரி ஒரு ஆள்.
அப்படியே அங்கே அப்படி.
ஒரு கதை இல்லாமல் ஒரு கதை தட்டது, கதை இல்லாமல் தட்டு.
இது பன்னி வாகை.
வன்னி வாகை
வாகை பாருங்க டைம். இது என்னென்ன அண்ணா,
இப்போ வந்தாங்க ஆக்கள். ஓ, இப்போ தொழில் முடிஞ்சு.
எத்தனை மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, முடிப்பீங்க?
எங்களுக்கு வந்து சங்கத்தில் ஆர்டர் இருக்குது. 3 மணிக்கு 4 மணிக்கு பின்னேரம் மல்ல தள்ளணும்.
விடியப்புறமா?
இல்லை இல்லை, பின்னேரம்.
ஆ ஆ பின்னேரமா?
ஓ, பின்னேரம் தள்ளுனா விடியப்புறம் நாங்கள் 3 மணிக்கு முதல் போய் நாங்கள் எங்களோட வேலையை முடிச்சுட்டு 9 மணிக்கெல்லாம் கரையை வரணும்.
இங்கே இதுக்கே தான்.
ஓ, இப்போ உள்ள தண்ணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு 9 மணிக்கெல்லாம் நாங்கள் கரையை வரணும்.
ம் ம் ஓ ஓஹோ.
வந்தால் நாங்கள் வியாபாரிக்கு மீனை கொடுத்துட்டு மற்ற எங்களோட வேலையை பார்ப்போம்.
ரொம்ப வேலை இருந்துச்சு. 104 மேலே சரி கொண்டு போயிட்டு
இரவு 9 மணிக்கே திரும்பி வந்துடணுமா?
இல்லை இல்லை, விடிய.
விடிய 9 மணிக்கு மேலே வந்துடணும்.
இப்போ நாங்கள் பின்னர் 4 மணிக்கு தொழிலுக்கு போனோம்டா வலையெல்லாம் தண்ணியில் விட்டுட்டு வந்துடுவோம் கரைக்கு.
ஓ ஓ
வந்துட்டு அப்புறம் விடிய போகிற 4 மணி 5 மணி பல டைமுக்கு போயிட்டு
இருந்தாலும்
பின் காலமும் 9 மணிக்கெல்லாம் நாங்கள் இங்கே வரணும், வந்துடுவோம்.
ம்
வந்தால் ஜாவாரிக்கெல்லாம் மீனை கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் வலையில் ஏற்றி சூப்பராக ஏற்றி போட்டு போய் அப்புறம் பின்னேரம் 4 மணிக்கு வருவோம்.
உங்களோட வேலையை பார்த்துட்டு பிறகு வீட்டை பரவாயில்ல.
ஓ ஓ,
இது தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறீங்களோ? எத்தனை வருஷமாக இந்த தொழில் செய்கிறீங்க?
இது காலங்காலமாக செய்கிறாங்க, 35 வருஷம் அப்படியே நாக்களும் இருக்கிறாங்க.
ஆ,
குறைஞ்ச இப்போ புதுசாக.
நீங்கள் சொந்த இடமே இந்த சாந்தபுரம் தானா?
ஓ,
Okay okay. ஆனால் ஒரு கிலோ இது நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஒரு கிலோ மீன் வந்து இங்கே பல ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு விலை இருக்குது.
அப்படியா? நம்பர் ஒன் என்ன விலை சுமாராக?
இல்லை, நான் மீனில் நம்பர் ஒன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லையா?
இல்லை இல்லை, ஒரே விலை தான்.
ஒரே விலை தானா?
இப்போ 450 ரூபா.
சிலாப்பி ஒரு கிலோ 450 ரூபா.
450 ரூபா.
மற்ற மீன் ஒன்றும் கிடைக்காதா?
மற்ற மீன் ரோ கட்டலான் இருக்கு, அது 200 ரூபா, 250 ரூபா
கிலோ அந்த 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 விலையில் ஒரு மீன் பெருசாக இருந்தது.
அது மற்ற இறால் இருக்குது, அதில் நம்பர் 1 நம்பர் 2 பிரிக்கிறது.
ஆ, இறால் எந்த இறால்?
நீலக்கால் இறால் சொல்லுவாங்க, பெரிய இறால்.
நரப்பன் மாதிரியா? ஆ
அது வந்து நம்பர் 1 வந்து 1600 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
ம் ம்
செகண்ட் வந்து 800 ரூபா.
ஆ, அப்படியா எடுக்கலாம். Okay okay. இன்றைய தொழிற்பாடு உங்களுக்கு எப்படி இன்றைக்கு?
இன்னும் தொழிற்பாடு பரவாயில்ல எங்களுக்கு. ஒரு நாளைக்கு சாதாரணம் இல்லைன்னாலும் 3000 4000 5000 தொழில் நடக்கும்.
ஓ, எத்தனை பேர் போவீங்க இந்த இந்த குல்லாவில்?
இதில் 2 பேர் 3 பேர் போவோம்.
2-3 பேர் போனால் ஒரு நாளைக்கு 5000 ரூபா நடந்தால் காணுமா உங்களுக்கு?
ஒரு ஆளுக்கு தான் அப்படி நடக்கும்.
ஒரு ஆளுக்கு 5000 வேண்டாம், அப்போ 3 பேருக்கு தொழில் இல்லா காசு எல்லாம் புரிச்சு 5000 ரூபா வரும்.
ஓ, அது ஒரு சீசனுக்கு இருக்கு. நல்ல ஜாகிரம் தொழில் போகிற நாள் இருக்கு.
ம்.
இப்போ நீ தண்ணி ஃபுல்லாயிட்டுன்னு சொன்னால் கறிக்கு கூட மீன் இருக்காது.
தண்ணி அங்கே மட்டும் வருமா?
அங்கே போகும். அந்த அந்த 4 பெரிய நான் அந்த பெரிய கட்டடம் ஒன்று இருக்காங்களே, அது மட்டும் போகும்.
ஓ, அந்த சிறுவர் பூங்கா இருக்குது.
அது அந்த அதோட மட்டும் போகும்.
அப்போ நீங்கள் அந்த நேரம் இதெல்லாம் அங்கே வந்துடும்.
அங்கே போயிடும் அப்படியே.
Okay okay. கிட்டத்தட்ட இந்த துறை, இது ஒரு துறை தானே?
இன்னும் இது இறங்குறோம் எங்களை.
இது ஒரு துறை. இந்த துறையில் எத்தனை பேர் தொழிற்சிக்கிறாங்க?
இங்கே எங்களோட சங்கத்தில் பதிஞ்சிருக்கு 160 பேர்.
160. ஆனால் குள்ளா குறைவாக இருக்கே.
ஃபுல்லாக குறைவாக இருக்கு. அந்த அங்கெல்லாம் அடுக்கி விட்டுருக்கு. இப்போ பேர் ஞாபகம் பேர் தொழிலுக்கு இந்த இப்போ வாரல.
போகிற இல்லையா?
அங்கால ஏற்றிருக்கு அங்கால.
அங்காலயம் இருக்கா?
பாருங்க, நாங்களும் கறந்து கறந்து வச்சுக்கோங்க. எங்களை பெரியவங்க பாருங்க.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், நாங்கள் சாந்தபுரம் இந்த ரங்கதுரையில் தான் நிற்கிறோம். இரணைமடு சாந்தபுரம் ரங்கதுரையில் நிற்கிறோம். ஆனால் இன்றைய நாளில் வந்து தொழில்கள் பெருசாக போக இல்லை, என்றால் மழை என்று சொல்லி சொல்கிறாங்க. மீனும் வந்து குறைவாக இருந்தது. ஆனபடியாக மழை என்று சரி இந்த வந்துட்டோம் எடுக்கிறோம். பாருங்க, கொஞ்சம் மீன் தான் கடந்தது. கொஞ்சம் தொழிலாளிகள்லாம் போயிருக்கிறாங்க கடலுக்குள்ள. ஓகே, பார்ப்போம் அடுத்த கட்டம் என்னென்னு சொல்லி. அடுத்த முறை இன்னும் ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம். உங்களோட விடைபெறும் நான் உங்கள் ரெஜி. பாய், நன்றி.